ஆரம்ப காலங்களிலே மேடைகளில் கூட முழங்குவதுண்டு, IAS படித்த அதிகாரிகளை நம்பி நான் பொது வாழ்வுக்கு வரவில்லை, ஆடு மாடுகள் மேய்க்கிற அன்பு தம்பிகளை நம்பித்தான் நான் அந்த களத்திலே நிற்கிறேன். அவர்கள்தான் என்னோடு களத்தில் நிற்கிறார்கள், கல்லடிப்படுகிறார்கள், வழக்குகளை சந்திக்கிறார்கள், சிறைக்கு செல்லுகிறார்கள். இந்த இடஒதுக்கீட்டு முறையே கூடாது என்று வாதிடுகிறவர்கள் உண்டு. இதை முற்றாக நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்று பேசுகிறவர்கள் உண்டு. இன்றைய சனாதன சக்திகள் அந்த அடிப்படையில் தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற ஒரு புதிய கான்செப்டை உருவாக்கி இருக்கிறார்கள். இது உள்ளபடியே முன்னேறிய சாதியில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு தரப்படுகிற உரிமை அல்ல. சமூக நீதி கோட்பாட்டை நீர்த்து போகச் செய்வதற்கு அவர்கள் செய்திருக்கிற செயல் தந்திரம் இது. அது என்ன சாதி அடிப்படையில் மட்டும் உங்களுக்கு இடஒதுக்கீடு? அதனால பொருளாதார அடிப்படையில் நாங்கள் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வருவோம். சோசியல் ஸ்டேட்டஸ் என்பது நீர்த்து போக வேண்டும், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் என்கிற ஒரு கருத்துருவை அவர்கள் நிலைப்படுத்த பார்க்கிறார்கள். அப்படி வந்ததுதான் அது. இது கருத்தியல் சார்ந்த போட்டியில் உருவான ஒரு கருத்துரு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்பது. சமூகத்தால் உயர்ந்த முன்னேறிய பிரிவினர் என்று சொல்லப்படுகிறவர்களை பொருளாதார அடிப்படையிலே வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் கல்வியிலே ஸ்காலர்ஷிப் கொடுக்கலாம், தொழில் தொடங்க கடனுதவி தரலாம், பொருளாதாரத்தில் மேம்படுத்துவதற்கு வேறு பல வழிமுறைகள் இருக்கின்றன. இடஒதுக்கீடு என்பது வறுமை ஒழிப்புக்கான திட்டம் இல்லை. இடஒதுக்கீடு என்பது சமூகத்தில் நிலவுகிற பாகுபாட்டை ஒழிப்பதற்கான திட்டம் அது. எஜுகேஷன் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் என்கிற இரண்டு தளங்களிலும் இவனுக்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்படுகிற போது இவன் சோசியலி எம்பவர், அவன் சமூக ரீதியாக அதிகார வலிமையை பெறுகிறான். இவன் படிச்சுட்டு சமுதாயத்தை என்ன செய்யறாங்கிறது வேற. வேலைக்கு போய் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்திற்கு என்ன செய்து விட்டார்கள் என்று நான் ஒருபோதும் கருதுவதில்லை, அது எதிர்பார்ப்பதும் இல்லை. மனமுவந்து ஆதரிக்கக்கூடிய தோழர்களுக்கு எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் ஆரம்ப காலங்களிலே மேடைகளில் கூட முழங்குவதுண்டு, IAS படித்த அதிகாரிகளை நம்பி நான் பொது வாழ்வுக்கு வரவில்லை, ஆடு மாடுகள் மேய்க்கிற அன்பு தம்பிகளை நம்பித்தான் நான் அந்த களத்திலே நிற்கிறேன். அவர்கள்தான் என்னோடு களத்தில் நிற்கிறார்கள், கல்லடிப்படுகிறார்கள், வழக்குகளை சந்திக்கிறார்கள், சிறைக்கு செல்லுகிறார்கள். தேர்தலில் நிற்போம் என்றெல்லாம் கனவு கூட நான் காணவில்லை. தேர்தல் பாதையே தேவையில்லை என்று வெளிப்படையாக பிரகடனம் செய்துவிட்டுத்தான் நான் பொது வாழ்வில் இறங்கினேன். வன்கொடுமைகளுக்கு எதிராக மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் அப்போது என்னுடைய நோக்கமாக இருந்தது. சாதியை சொல்லி யாராவது திட்டினா அதுக்காக கேஸ் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன் மேடையில். சாதியை சொல்லி திட்டினா அவன் சாதியை சொல்லி நீ திட்டிட்டு போ, கேஸ் கொடுக்காத. இந்த போடா பரப்பையிலன்னா நீ அவன் என்ன சாதியை பார்த்து அதே பேரை சொல்லி போடா இந்த பயலைன்னு சொல்லிட்டு போ, கேஸ் கொடுக்காத, அது பிரச்சனை அல்ல. ஆனால் உன் தெருவுக்குள்ளே நுழைந்து குடிசையை கொளுத்து விட்டு போகிறவனை சும்மா விடாதே.
ரிட்டாலியேஷன். எனக்கு தெரிந்து அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே துணிந்து திருப்பி அடி என்று சொன்ன இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். அதை ஒரு கான்செப்டாக கையில் எடுத்து அதையே மிகப்பெரிய பரப்புரையாக வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தோம். ஏனென்றால் காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவன் தன் கண் முன்னால் குடிசை எறிவதையும் பார்த்து கையறு நிலையோடு நிற்கிறான். பெற்றோர் தாக்கப்படுகிற போது கையறு நிலையோடு நிற்கிறான். காவல்துறையும் அந்த வெறியாட்ட கும்பலோடு இணைந்து கொள்கிறது. இவர்களுக்காக இந்த வன்கொடுமையில் இருந்து பாதுகாப்பதற்கென்று ஒரு குரல் எந்த மூலையிலிருந்தும் எழவில்லை. அப்போது எழுந்த முழக்கம்தான் அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்கிற முழக்கம். அருமை தோழர்களே, படிச்சுட்டு அரசாங்க வேலைக்கு போய் நல்ல பொண்டாட்டி புள்ள குடும்பம் என்று வீடு கட்டி கார் வாங்கி வாழ்ந்துவிட்டு இந்த சாதி என்ற அடையாளமே தெரியாமல் மறைந்து விட்டு போவது புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவுக்கு பயன் தராது. அவர் கனவு நனவாகாது. அதை கடந்து அரசு ஊழியர்களிடத்திலே ஒரு சோசியல் கான்சியஸ் என்பது இருக்க வேண்டும். சமூகம் தொடர்பான ஒரு அக்கறை இருக்க வேண்டும். இது சாதி பற்று அல்ல, சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு கிடக்கிறவர்களின் குரலை பிரதிபலிப்பதற்கான ஒரு முயற்சி அது. அவர்களை நம்பிக்கையோடு அமைப்பாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி. இந்த சமூகத்தில் பெரிய தொழிலதிபர்கள் கிடையாது, பெரிய தனவந்தர்கள், வணிகர்கள் இல்லை, வர்த்தகர்கள் இல்லை, முதலாளிகள் இல்லை, நிலக்கிழார்கள் இல்லை. இதில் ஓரளவுக்கு பசை அடுக்காக கிரீமி லேயர், பசையுள்ள சமூகமாக வளர்ந்திருப்பது அரசு ஊழியர் சமூகம் மட்டும்தான். அரசு ஊழியர் சமூகம் மட்டும்தான் பசையுள்ள சமூகம். கீழே கிடக்கிறவன் காஞ்சி கிடக்கிறான், அதிலிருந்து ஒரு சின்ன பாலாடை மாதிரி மேலே மிதக்கிறது. பாலை காய்ச்சும் போது மேலே ஒரு ஆடை மிதக்கும், அந்த மாதிரி ஒரு பாலாடை மாதிரி உருவாகி இருப்பது அரசு ஊழியர் சமூகம்தான். இந்த அரசு ஊழியர்கள் சோசியல் கான்சியஸோடு இருக்க வேண்டும். அதுதான் pay back to the society, சமூகத்திற்கு திருப்பி செலுத்துகிற கடமை அது. அருமை தோழர்களே, நமக்கான கோரிக்கை பதவி உயர்வில் இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டுக்கான சட்டம் என்பது எவ்வளவு முக்கியத்துவமாக நம் முன்னால் நிற்கிறதோ அதை போல இந்த ஏழை எளிய மக்களை அரசியல் படுத்துவதும் அமைப்பாக்குவதும் மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை. இந்த 30 ஆண்டுகளில் எவ்வளவு பாடுபட்டிருந்தால் இந்த மக்களை இன்றைக்கு இவ்வளவு பெரிய சக்தியாக திரட்டி இருக்க முடியும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எல்லாம் சாதியை சொல்லுகிறவர்கள் எல்லாம் அப்படி அணி திரட்டி விட முடியாது. சாதி பேரை சொன்னால் எல்லாரும் அவங்க பின்னால் போயிடுவாங்களா? எந்த சாதிக்கும் போகாது. நான் முதலியார் என்று சொன்னால் முதலியார்கள் அனைவரும் அவர் பின்னால் போய்விடுவார்களா? போக முடியாது. நான் வன்னியர் என்று சொல்லுவதனால் எல்லா வன்னியர்களும் அவர் பின்னால் போய்விடுவார்களா? போக மாட்டார்கள். அரசியல்தான் அவர்களை அமைப்பாக்கும், அணி திரட்டும் அரசியல்தான்.
Subscribe for more sounds.